எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே துணை. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோயிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 14/11/2025 நவம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை, தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி 28ஆம் நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 1:45 முதல் 2:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய திதி தசமி திதி. இன்றைய யோகம் காலை 11:18 வரை ஐந்திரியம், பின்பு வைத்திருதி. இன்றைய கரணம் மாலை 4:47 வரை வனிசை, பின்பு பத்திரை கரணம். இன்றைய நட்சத்திரம் பூரம், சந்திராசிரம நட்சத்திரம் திருவோணம். மகர ராசிக்கு சந்திராசிரமம் தொடர்கிறது. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் சந்திரன் கேது, துலாத்தில் சுக்கிரன் சூரியன், விருச்சகத்தில் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. நட்சத்திர வரிசையில் இன்று பூர நட்சத்திரக்காரங்க எந்த நட்சத்திரத்தை இயக்கணும் அப்படின்னா உத்திரம் நட்சத்திரத்தை இயக்கலாம். உத்திரம் என்றால் சூரியன். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி கல்வி சிறப்பாக அமையாத குழந்தைகள் நவகிரகத்தில் இருக்கின்ற சூரியனை வழிபடுவது சிறப்பு என்று சொல்லியிருக்கிறேன். புரியுதுங்களா? அதுவே தான் இதுவும். புரியுதுங்களா? அந்த தன்மையின் வாயிலாகவே இப்போது உத்தர நட்சத்திர வழிபாடு என்பது நவகிரகத்தில் இருக்கும் சூரியனை பிடித்து வழிபாடு செய்வதன் மூலமாக பூர நட்சத்திரக்காரங்க மிகப்பெரிய நன்மையை அடைய முடியும். செய்து பாருங்கள், வெற்றி அடைவீர்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பு உள்ளங்களே, இந்த நாள் உங்களுக்கான நாள், சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. தனதானியங்கள் பெருகக்கூடிய அமைப்பு உண்டு. அரசாங்க வழியில் நிறைய ஒரு உதவிகள் கிடைக்கும். சுற்றி இருக்கும் நண்பர்களால் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறி எளிமையான முறையில் தீர்வுகளை கண்டு வெற்றியடையக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டில் எந்த வேலை செய்தாலும் தன்னுடைய வேலை என்று செய்யும்போது பரிபூர்ண கிருபா கடாட்சத்தோடு செய்வீர்கள். ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. மற்றவங்களோட வேலைன்னு செய்யும்போது மட்டும்தான் நீங்க மாட்டிப்பீங்க. மனது ஒன்றுபடாது, மனசு தத்தளிச்சுக்கிட்டே இருக்கிற மனசுல தான் இருக்கும். அதனால இந்த நாள்ல இந்த விஷயங்களை தவிர்த்து உங்கள் பணியை செய்து வந்தால் வெற்றி நிச்சயம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். ஆர்வம் இருந்தா மட்டும் போதாது, செயலில் இருக்கணும். நான் இதை செய்யறேன் அதை செய்யறேன் வார்த்தையில சொல்லி பயன் இல்லை, செயல்பாட்டு கொண்டு வாங்க. ஒரு நாளைக்கு 1 கிலோமீட்டராவது நடந்துங்க. ஃபர்ஸ்ட் பாதத்தை கனிவுடன் கவனித்தாலே உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும். ஏன்னா அந்த அந்த தன்மையின் வாயிலாகத்தான் கோச்சாரங்களே ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டுல குரு இருந்து எந்த விதமான நன்மையும் நடக்கலைன்ற உங்களுக்கு மட்டும் தான் இந்த இந்த விஷயம். ஆர்வம் இருந்து பார்த்தா அதுல செயல்படுத்தணும்ல, செயல்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயம். கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள். எத்தனை அறிவுபூர்வமான விஷயங்கள் செய்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துல போய் பணம் கொடுத்து மாட்டிக்கிற அமைப்பு தான் இருக்கு. யாரையும் நம்பணும்னு சொல்லலை, நம்பாம இருக்கும்னு சொல்ல, பணம் பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் எல்லா மனிதரையும் மாற்றக்கூடிய அமைப்பு அந்த மகாலட்சுமிக்கு இருக்கிறது. ஏன்னா அதனால வந்து இப்ப கொஞ்சம் எது யாருக்கு எது செய்யணாலும் பார்த்து நிதானமாக யோசிச்சு செய்வது கடகராசியை பொறுத்தவரையிலும் சிறப்பை தரும். சிம்மராசி என்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் ராசிக்குள் சந்திரனோட பயணம் மிக அற்புதமான பயணம். எல்லா வகையிலும் ஏற்றங்கள் உண்டு. சில மனக்குழப்பங்கள் வந்து நீங்கும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. வாழ்க்கை இப்படி இருக்கே, கணவர் இப்படி இருக்கார், மனைவி இப்படி இருக்கு, குழந்தைங்க இப்படி இருக்குன்றத ஒரு 24/7 மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதுவே மனசஞ்சலத்துக்கு காரணம். அதனால அந்த காரணத்தை விடுத்து மற்ற வேலைகள் இறங்கி உங்க பணியை செஞ்சீங்கன்னா இந்த நாள் வந்து சிறப்பான நாளாக மாறும். கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. ரொம்ப பதவி, பண்பு, பாராட்டு. இங்க போயிட்டு தான் ஐயா நீங்க வாங்க, நீங்க இந்த வேலையை தான் நீங்க செய்யணும் அப்படின்ற மாதிரி உங்களை தேடி நாடி வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. கன்னிராசி ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே புரியுங்க. இளைய மனது நிறைய விஷயங்கள் கேட்டா தப்பே செஞ்சுட்டு மீண்டும் கேட்டாலும் போய் அவங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் யார் செய்வான்னா கன்னியை தவிர வேற யாரும் செய்ய மாட்டாங்க. அது நீங்க தான் ஸ்பெஷல். ஆனா அதன் வாயிலாக நீங்க நம்பிக்கை பெறுவீர்கள், பாராட்டப்படுவீர்கள். எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப பிளஸ்ஸாவே நடக்க இருக்கிறது. வாழ்த்துக்கள்.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு. அன்பு, கருணை, மகிழ்ச்சி. இது என்ன பண்ணி துலாம் வந்து பேசும்போது சொல்லுவாங்க, எல்லாமே எனக்கு தெரியுன்ற மாதிரி பேசுவாங்க. நீங்க தான் அடிக்கடி டென்ஷன் ஆகி உங்களை நீங்களே வீழ்த்து கொள்ற அமைப்பு இருக்கிறது. கவனம் தேவை இன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரை செலவுகள் கூடும். மகிழ்ச்சி கொண்டாட்டத்துக்காக சில செலவுகள் பண்ணிதான் ஆகணும். நேரத்தை செலவு செய்தால்தான் ஒரு விஷயத்தை கத்துக்க முடியும். பொருளாதாரத்தை செலவு செய்தால்தான் ஒரு சில விஷயங்களை சந்தோஷமா இருக்க முடியும். இதுதான் முக்கியமான கான்செப்ட். இதுக்குள்ள பயணம் பண்ணுங்க, ஜெயிச்சு நிக்கலாம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. எந்த செயலை செய்தால் வெற்றி அடையும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த செயலை நோக்கி பயணம் செய்யுங்க. ஒரு நாள் முழுக்க உழைச்சு குறைந்த அளவு ஊதியம் பெறுவது எப்படி இருக்கும், அல்லது ஒரு மணி நேரத்துக்குள்ளாகவே அந்த ஊதியம் சம்பாதிப்பது எப்படி, இப்படி நிறைய பேர் இருக்காங்க. தனுசும் அது போலத்தான் இருக்கிறது. இந்த நாள் சிறப்பான நாள், மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வரவுகள் அதிகம் உண்டு, செலவுகள் குறைவு. 2 நாளா ஏற்பட்ட மனக்கசப்புகள் நீங்கி சகோதரத்துவத்தை அடிக்கொண்டிட்டு வெளியே கொண்டு வரும். அதாவது நாங்க சந்திராசிரமம் நடக்குது, சந்திராசிரமம் அது ஒரு பக்கம் நடக்கட்டும். திருவோண நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஹெவியா வேலை செய்யுமா? கண்டிப்பா செய்யும். புரியுதுங்களா? சந்திராசிரமம் அப்போ பணம் பொருளாதாரத்துக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். பொருளாதார சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுபட்டு கொடுத்துரும். இதனால மனசு எப்படி இருந்தோ அன்னைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங் பர்சனா மாறிடுவீங்க. அதனால இன்னைக்கு அந்த நாள், புரியுதுங்களா? அதனால இந்த நாளில் எல்லா வித வரவும் உங்களை நாடி வரும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாமே கிடைக்கின்ற அமைப்பு. இந்த நாளில் எல்லாவித நன்மையும் நடக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. எல்லாவித நன்மையும் கிடைக்க பெறும். இந்த நாள்ல வந்து இதுதான் கிடைக்கும் இதுதான் கிடைக்காதுன்ற அளவுக்குலாம் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ஒரு பெரிய பிளஸ் இந்த நாள்ல உண்டு. கதவுகள் திறக்கும் சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு பாக்கியங்கள் உண்டு. இன்னைக்கு ஏற்றங்களும் உண்டு. சில கிடைக்காத ஒரு விஷயங்களும் கிடைக்கும். அதாவது ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்தோம் அந்த விஷயம் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தா அதுவும் இன்றைய நாளில் கிடைக்கும். மகிழ்ச்சிகரமான ஒரு நாள் இந்த நாள் இன்று உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.